உறவுகள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். வாராந்த ஜும்மா பயான்களை நாளாந்தம் செவியுற எமது ஜும்மா மின்பர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கனை தட்டிவிடுங்கள்.
இன்றைய ஜும்மா பயான் இது.
الحمد لله رب العالمين. نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. أما بعد، فقد قال الله تعالى في كلامه الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وصارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: التائب من الذنب كمن لا ذنب له. رواه أبو داود والترمذي. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலாவின் பெயரால் இன்றைய ஹுத்பா பிரசங்கத்தை ஆரம்பம் செய்கின்றேன். எல்லா புகழும் புகழ்ச்சியும் உலகத்தை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தானது. அல்ஹம்துலில்லாஹ். ஸலவாத்தும் சலாமும் எம் உயிரிலும் மேலான அண்ணலம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய வாழ்வை முழுமையாக பின்பற்றி நடந்த உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், முத்தகீன்கள், நல்லோர்கள் நம் அத்தனை பேரின் மீதும் அல்லாஹு தஆலாவின் சாந்தியும் சமாதானமும் மக்ஃபிரத்தும் உண்டாவதாக வேண்டியதன் பின்னால், புனிதமான ஜும்ஆவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக அல்லாஹு தஆலாவின் மாளிகையில் வீற்றிருக்கும் அல்லாஹின் நல்லடியார்களே, தக்வாதாரிகளே, அல்லாஹு தஆலா எந்த நலவான கருமங்களை எடுத்து நடக்குமாறு நமக்கெல்லாம் ஏவிருக்கின்றானோ அவனுடைய ஏவல்களை நமது வாழ்க்கையில் எடுத்து நடந்து கொள்ளுமாறும், எந்த விடயங்களிலிருந்து முழுமையாக எம்மை பாதுகாத்துக் கொள்ளுமாறு அல்லாஹு தஆலா எம்மை பார்த்து தடை உத்தரவு பிறப்பித்திருக்கிறானோ அவ்வாறான தீய விடயங்களிலிருந்து முழுமையாக நமது ஆன்மாவை பாதுகாத்துக் கொள்ளுமாறு முதலாவதாக இவ்வடியேனுக்கும் அப்பால் உங்களுக்கும் வசியத்தன்னும் நல்ல உபதேசம் செய்து கொள்ளுகின்றேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் எம் அனைவருடைய பாவங்களை மன்னித்தருள்வானாக. மாண்புகள் நிறைந்த ரமலானுடைய மாதத்தை எம்முடைய வாழ்க்கையில் அடையக்கூடிய பாக்கியத்தை எம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அவனுடைய மேலான இந்த வீட்டில் எம்மை எல்லாம் ஒன்று சேர்த்ததை போன்று நாளை சுவர்க்கத்தில் எம் அனைவரையும் ஒன்று சேர்த்தருள்வானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, இன்று ஷஅபான் மாதத்தின் பிறை 10வது அதிகாலை பொழுதை நாம் அடைந்திருக்கின்றோம். வருடா வருடம் இந்த ஷஅபான் எங்களிடத்திலே வந்து செல்லுகின்றது. இஸ்லாமிய 12 மாதங்களில் 8வது மாதத்தை இந்த ஷஅபான் வகிக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய மாதத்திற்கு பிறகு அதிகமாக சுன்னத்தான நோன்புகள் நோற்ற ஒரு மாதம் இருக்குமையாக இருந்தால் அது நாம் இருக்கின்ற இந்த ஷஅபானுடைய மாதமாகத்தான் இருக்க முடியும். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஷஅபானுடைய மாதமும் ரமலானை போன்று எமக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டு விடுமோ என்று நாம் சிந்திக்கின்ற அளவுக்கு ஷஅபான் முழுவதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்புகள் நோக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். சில அருமை தோழர்களான சஹாபாக்கள் நபிகளாரிடத்திலே காரணம் கேட்கிறார்கள், எதற்காக இந்த ஷஅபானில் அதிக நோன்புகள் நோக்கிறீர்கள்? ذاك شهر يغفل الناس. என் அருமை தோழர்களே, இந்த ஷஅபானுடைய கண்ணியம், மாண்புகள், மகத்துவங்கள் புரியாமல் மக்கள் அலட்சியமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஷஅபானுடைய மாதத்தில் அடியார்களுடைய அமல்களை அல்லாஹு தஆலா பார்க்கிறான், அவனிடத்தில் எடுத்து காட்டப்படுகிறது. ஃபஉஹிப்பு அன் யுர்ஃபஅ அமலி வ அன சாயிம். என்னுடைய அமலை அல்லாஹ்விடத்தில் உயர்த்தி காண்பிக்கப்படுகிற போது நான் ஒரு நோன்பாளியாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். அதனால் இந்த ஷஅபானில் நான் அதிகமாக நோன்பு நோக்கிறேன் என்று நோன்பு நோற்றதற்கான காரணத்தை சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
வழமையாக திங்களிலும் வியாழனிலும் நோக்கக்கூடிய நோன்பு மாதாந்தம் பிறை 13, 14 மற்றும் 15 ஆகிய ஐயாமுல் பீலுடைய 3 தின நோன்புகள் நோக்கக்கூடியவர்கள் அல்ஹம்துலில்லாஹ் தொடராக நோற்றுக் கொண்டிருக்கலாம். ஆயிஷா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், கடந்த ரமலானுடைய மாதத்தில் சில நோன்புகளை காரணத்தோடு நான் விட்டு விடுவேன். விட்ட நோன்புகளை கணக்கிட்டு கலா செய்கின்ற மாதமாக, இறுதி மாதமாக இந்த ஷஅபானை நான் என் வாழ்க்கையில் நான் அமைத்திருக்கிறேன். கலா நோன்பை நிறைவேற்றக்கூடிய ஒரு கடைசி மாதமாக, இறுதி சந்தர்ப்பமாக இந்த ஷஅபானை அல்லாஹு தஆலா எமக்கு வழங்கி இருக்கின்றான். பெண்கள் மாத்திரமல்ல, ஆண்களாக இருந்தாலும் தகுந்த காரணத்தோடு கடந்த வருட ரமலானில் நோக்க வேண்டிய நோன்புகளில் எத்தனை நோன்புகளை விட்டார்களோ அத்தனை கணக்கிட்டு கலா செய்ய வேண்டிய ஒரு இறுதி சந்தர்ப்பம் இந்த ஷஅபானுடைய மாதமாகும். ஷஅபானுடைய மாதம் என்பது ரஜபுக்கு பிறகு வந்தது, ரமலானுக்கு முன்னால் வரக்கூடிய ஒரு மாதம். உள்ளத்தால் உடலால் அந்த ரமலானை வரவேற்பதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் தயாராகிய மாதம் இந்த ஷஅபானுடைய மாதம். ஒரு நாள் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபர்லான தொழுகை அல்லாத ஒரு நேரத்திலே மஸ்ஜிது நபவிக்கு விரைந்து செல்லுகிறார்கள். அமைதியாக பேணுதலாக தொழுத நபி அவர்கள் நீண்ட நேரம் துஆ கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். அது ஒரு ஃபர்து தொழுகை அல்லாத நேரம். நபிகளாருடைய இந்த வருகையையும் தொழுகையையும் துஆவையும் தூரத்திலிருந்து அவதானித்துக் கொண்டிருக்கிறார்கள் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். இந்த உம்மத்தினருக்கு தொழுகையை கொண்டு வந்த நபிகளாருடைய தொழுகையினுடைய பேணுதல், பக்குவம், அமைதி, அழகு இவற்றை பற்றி நாம் சிந்தித்து கூட பார்க்க முடியாது. தொழுகையை தொழுகையாக தொழுது முடித்த நபி அவர்கள் பதட்டமில்லாமல் துஆவிலே இருக்கிறார்கள். வெகு நேரமாகியதற்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆவை முடித்து திரும்பி பார்க்கிறார்கள். பின்னால் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். உமரே, இந்த நேரத்திலே பள்ளியிலே என்ன செய்கிறீர்கள்? வீதியிலே சென்று கொண்டிருந்தேன் நபியே நாயகமே, தொழுகை அல்லாத நேரத்திலே நீங்கள் மஸ்ஜிதுக்குள்ளே நுழைவதை கண்டேன், என்னவோ ஏதோ என்று நான் உங்களை பின்தொடர்ந்து உங்களுக்கு பின்னால் வந்தேன். நீங்கள் தொழுகையிலே இருந்தீர்கள், அதற்கு பிறகு நீண்ட துஆவில் இருந்தீர்கள், என்ன காரணமோ என்று கேட்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உமர், இந்த உலகத்தில் இன்றைய நாளில் என்னை விட சந்தோஷத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர் யாரும் இருக்க முடியாது.
அந்த சந்தோஷத்தை தந்த இறைவனுக்கு நான் தொழுது நன்றி செலுத்தி அவனுக்காக நான் துஆ செய்தேன். அந்த அளவுக்கு நான் மகிழ்ச்சியிலே இருக்கிறேன். என்னை விட சந்தோஷத்தில் இந்த உலகத்திலே இன்றைய தினத்திலே யாரும் இருக்க முடியாது என்று சொன்னார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறார்கள், நபியே நாயகமே, உங்களை சந்தோஷப்படுத்திய அந்த விடயம் என்ன? அல்லாஹு தஆலா பரிசுத்தமான அல் குர்ஆனிலே குர்ஆனுடைய வசனங்கள் எல்லாவற்றையும் யாருக்காகவும் சொந்தமாக அல்லாஹ் இறக்கி வைக்கவில்லை. அல் குர்ஆனில் இருக்கின்ற எந்த ஆயத்தையும் யாரும் உரிமை கொண்டாட முடியாது. இது எனக்குரியது, எங்களுக்குரியது, எமக்குரியது என்று யாருமே அதை உரிமை கொண்டாட முடியாது. ஒரே ஒரு ஆயத்தை அல்லாஹு தஆலா எனக்காகவே இறக்கி வைத்திருக்கிறான். அது வேறு யாருக்கும் சொந்தமானது அல்ல. அந்த ஆயத்து என்ன ஆயத்து தெரியுமா? இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. நிச்சயமாக அல்லாஹும் அவனுடைய மலக்குகளும் அந்த நபியின் மீது ஸலவாத்து சொல்லுகிறார்கள். ஈமான் கொண்ட இறை விசுவாசிகளே, நீங்களும் அந்த நபியின் மீது சலவாத்தும் சலாமும் சொல்லுங்கள் என்ற இறை கட்டளை அல்லாஹு தாலா இறக்கி வைத்த நாள் இன்றைய நாள். அது ஷஅபானுடைய மாதம். நாம் இருக்கின்ற இந்த ஷஅபானுடைய மாதம். இது வேறு யாருக்குரிய ஆயத்தும் அல்ல, அது எனக்கே உரிய ஆயத். இந்த உலகம் உள்ள வரைக்கும் யாரெல்லாம் இந்த ஆயத்தை ஓதுவார்களோ என் மீது சலவாத்து சொல்லுவதை அல்லாஹ் அவர்கள் மீது கடமையாக்கி இருக்கிறான். இந்த இறை வசனத்தை அல்லாஹ் எனக்கு தந்ததற்காக, என்னை கண்ணியப்படுத்தியதற்காக அந்த ரப்புல் ஆலமீனுக்கு நான் நன்றி செலுத்தினேன் என்று காரணம் சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த ஆயத்து இறங்கிய மாதம் நாம் இருக்கின்ற ஷஅபானுடைய மாதம். 16 மாத காலங்களாக இஸ்லாமிய மதத்தை பின்பற்றிய, மார்க்கத்தை பின்பற்றிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் மதீனாவில் 16 மாத காலங்களாக மஸ்ஜிதுல் அக்ஸாவை நோக்கியே கிபிலாவாக எடுத்து தொழுது வந்தார்கள். அன்றைய காலத்தில் வாழ்ந்த மாற்று மதத்தை சார்ந்தவர்கள் நபிகளாரையும் முஸ்லீம்களையும் சொல்லனா துன்பங்களை கொடுத்து அவர்களுடைய உள்ளத்தை தாக்கினார்கள். நாங்கள் எந்த கிபிலாவை முன்னோக்கி தொழுகிறோமோ, வணக்கம் புரிகிறோமோ, நபியே முஹம்மதே, நீங்களும் அதே கிபிலாவை முன்னோக்கித்தானே நீங்களும் தொழுகிறீர்கள். உண்மையான ஒரு நபியாக இருந்தால் உங்களுக்கென்று விசேஷமான ஒரு கிபிலாவை அல்லாஹ்விடத்தில் கேட்டு எடுத்துக்கொள்ள முடியாதா? இந்த வார்த்தைகள் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உள்ளத்தை புண்படுத்தியது. வானத்தை அன்னார்ந்து எட்டி பார்க்கிறார்கள் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இவர்களுடைய கேள்விக்கு அல்லாஹ் எப்படி பதில் சொல்ல போகிறான்? ஃபவல்லி வஜ்ஹக ஷத்ரல் மஸ்ஜிதில் ஹராம். நபியே, கிபிலாவை நான் மாற்றிவிட்டேன், திசையாக இப்போது நீங்கள் மஸ்ஜிதுல் ஹராம் கஅபாவின் பக்கமாக உங்களுடைய முகத்தை திருப்புங்கள் என்று கிபிலா மாற்றப்பட்டது நாம் இருக்கின்ற இந்த ஷஅபானுடைய மாதம்.
கண்ணியத்திற்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, பல இஸ்லாமிய வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மாதத்தை அல்லாஹு தஆலா மீண்டும் நம்முடைய வாழ்க்கையில் அடையக்கூடிய பாக்கியத்தை தந்திருக்கிறான். கடந்த வருடம் ஷஅபானுடைய மாதத்தில் இருந்தவர்களுடைய நிலை என்ன என்பதை பற்றி நான் உங்களுக்கு சொல்லி நீங்கள் தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்து வருகின்ற ஷஅபான் வருகிற போது நமது நிலை என்ன என்பதை நாம் யாருமே அறிய மாட்டோம். கிடைத்திருக்கிற சந்தர்ப்பத்தை வாழ்க்கையில் கடைசி சந்தர்ப்பமாக நினைத்து உச்சகட்ட நன்மைகளை அடைந்து கொள்ளுகிற போது நிச்சயமாக நாங்கள் புத்திசாலிகள், நாங்கள் அறிவாளிகள். இன்ஷா அல்லாஹ் ரமலான் எங்களை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறது. பகல் வேளைகளிலே நோன்பு நோற்பதற்கு நான் இப்போதே ஆயத்தமாகிக் கொண்டிருக்கிறோம். இரவு நேர வணக்க வழிபாடுகளில் கியாமுல் லைல், தஹஜ்ஜத், வித்ர் போன்ற தொழுகைகளை நாம் தொழுவதற்கு இப்போதே நாங்கள் தயாராகி கொண்டிருக்கின்றோம். இவ்வாறான இரவு நேர வணக்க வழிபாடுகளில் நாம் ஈடுபடுகிற போது நம்முடைய இரவு நேர தொழுகைகளை உயிரோட்டமுள்ள தொழுகையாக, பக்குவத்தோடு, பேணுதலாக, அமைதியாக, நிலையிலும் சுஜூதிலும் ருக்கூஇலும் நாம் ஓத வேண்டிய ஓதல்களை எந்த அளவுக்கு நாம் மனநமிட்டு அதற்கு நாம் உள்ளத்தால் உடலால் தயாராகி இருக்கிறோம் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு காலம் இந்த ஷஅபானுடைய காலம். ஒரு மனிதன் 50 வருடங்களாக தொழுது கொண்டிருக்கிறார் என்றால் ருக்கூஇல் இந்த 50 வருடங்களாக சுபஹான ரப்பியல் அஸீம் வபிஹம்திஹி மாத்திரம்தான் அவர் ஓதிக்கொண்டிருக்கிறார் என்றால் நிச்சயமாக அவர் இன்னும் முன்னேறவில்லை என்பதுதான் அர்த்தம். 60 வருடங்களாக ஒருவர் சுஜூது செய்கிறார், அந்த சுஜூதில் சுபஹான ரப்பியல் அஅலா வபிஹம்திஹி மாத்திரம் 3 தடவைகள் தான் ஓதுகிறார் என்றால் அவர் இன்னும் அமல் ரீதியாக ஆன்மீக ரீதியாக தன்னை வளர்த்துக் கொள்ளவில்லை என்பதுதான் அர்த்தம். நாம் மாற வேண்டும் கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் முன்னேற வேண்டும் அல்லாஹுடைய அடியார்களே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், ஒரு மனிதன் 60 வருடங்கள் தொழுவார், அவருடைய ஒரு தொழுகையை கூட அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அழுக்கு படிந்த துணியை முகத்திலே தூக்கி எறிவதை போல அல்லாஹ் அவருடைய முகத்திலே தூக்கி எறிந்து விடுவான் என்று சொல்லுகிறார்கள். 60 வருட தொழுகை, அவன் யார், எந்த தொழுகை? வயலுன் லில் முஸல்லீன் அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன். தொழுகையிலே பொடுபோக்காக தொழக்கூடிய தொழுகையாளிகள், அலட்சியத்தோடு தொழுகின்ற தொழுகையாளிகள், உது சரியாக முறையாக உதுவெடுக்க தெரியாத தொழுகையாளிகள், ருக்குஐ முழுமையாக செய்ய தெரியாத தொழுகையாளிகள், சுஜூதுக்கு சென்றால் சுஜூதை முழுமையாக செய்ய தெரியாத தொழுகையாளிகள், சூரா ஃபாத்திஹாவின் 7 ஆயத்துக்களை முறையாக கரெக்டாக ஓத தெரியாத தொழுகையாளிகள், ஆனால் 60 வருட தொழுகையாளிகள்.
நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சல்லு கமா ரஅய்துமூனி உஸல்லி. நீங்கள் நினைத்தவாறு தொழுவது அல்ல தொழுகை, நான் எவ்வாறு தொழுதேனோ அவ்வாறு தொழுங்கள், அதுதான் தொழுகை என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அபூ ஹாரிஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபிகளாரிடத்திலே ஒரு நாள் வருகிற போது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், யா அபா ஹாரிஸா கைஃப அஸ்பஹ்தல் யௌம். அபூ ஹாரிஸா இன்று காலையிலே எவ்வாறு கண் விழித்தீர்கள் என்று கேட்டார்கள். அஸ்பஹ்து முஃமினன் ஹக்கன் யா ரசூலல்லாஹ், உண்மையான ஒரு முஃமினாக இன்று காலையிலே கண் விழித்தேன் என்று சொன்னார்கள் அபூ ஹாரிஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். எவ்வளவு ஒரு அழகான கேள்வி, எவ்வளவு ஆழமான பதில் என்று சிந்தித்து பாருங்கள். இன்று வெள்ளிக்கிழமை ஜும்ஆவுடைய அதிகாலை பொழுதை நாம் அடைந்திருக்கிறோம். இந்த பதிலை சொல்லுவதற்கு நம்முடைய நாவிலே வார்த்தை இருக்குமா? உண்மையான ஒரு முஃமினாக இன்று காலையிலே நான் கண் விழித்திருக்கிறேன் என்று சொல்லுவதற்கு யாருக்கு தைரியம் இருக்கிறது? இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் நாம் முஃமின்கள். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள் அபூ ஹாரிஸாவிடத்தில், உங்களுடைய ஈமானை பற்றி எனக்கு சொல்லுங்கள். என்னுடைய ஈமானை பற்றி கேட்டால் நான் எதை உங்களிடத்திலே காட்டப் போகிறேன்? என்னிடத்தில் ஈமான் இருக்கிறது என்று காட்ட முடியுமா? எவ்வளவு காட்ட முடியும்? முடியாது. அபூ ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகிறார்கள், நபியே நாயகமே, தொழுகைக்காக தக்பீர் கட்டி நின்றால் அர்ஷுடைய ரஹ்மானுக்கு முன்னால் நான் கைகட்டி நிற்பதை போன்று உணர்கிறேன். அந்த உணர்வை நான் ஏற்படுத்திக் கொள்கிற போது என்னுடைய உள்ளமும் உடலும் நடுங்கிக் கொண்டிருக்கிறது. நபியே நாயகமே, அர்ஷுடைய ரஹ்மானுக்கு முன்னால் கைகட்டி நிற்பதை போன்று உணர்கிறேன். என்னுடைய இரண்டு கண்மணிகளினாலும் என்னை படைத்த இறைவனை நான் பார்க்காவிட்டாலும் அவன் என்னை பார்த்துக் கொண்டிருக்கிறான் என்ற சிந்தனையோடு நான் தொழுகையிலே நின்று கொண்டிருக்கிறேன் நபியே. மூன்றாவது, என் வாழ்க்கையில் தொழுகிற கடைசி தொழுகை இதுதான் என்ற சிந்தனையோடு நான் தொழுது கொண்டிருக்கிறேன். அப்படி சொன்னபோது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், போதும் போதும், நிறுத்து உங்களுடைய வார்த்தையை, உன்னிடத்தில் ஈமான் பரிபூர்ணமாக இருக்கிறது என்று சொன்னார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இது ஈமானுடைய அடையாளம். இது அல்லாஹுடைய தூதரிடத்திலே காணப்பட்ட தொழுகையின் அடையாளம். எம்முடைய தொழுகையின் கதி என்ன கண்ணியத்திற்குரியவர்களே? சோம்பேறித்தனமான தொழுகையாக இருக்கிறதா? முழுமையாக முறையாக பேணுதலாக தெரிந்த ஆயத்துக்களையாவது ஓத தெரியாத நிலையிலே நாம் இருக்கிறோமா? ருக்கூஉக்கு சென்றால் அங்கே ஓத வேண்டிய தஸ்பீஹாத்தை எந்த முறையிலே நாம் ஓதிக்கொண்டிருக்கிறோம்? சுஜூதுக்கு சென்றால் சுஜூதினுடைய 7 உறுப்புகளும் கரெக்டாக முறையாக நிலத்திலே வைக்கப்படுகிறதா? எப்போதாவது நாம் சிந்தித்து பார்த்திருக்கிறோமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நரகத்திற்கு ஹராமாக்கப்பட்ட சுஜூதுடைய உறுப்புகள் என்று சொன்னார்கள்.
எங்களுடைய உடம்புல இருக்கின்ற உறுப்புகளில் 7 உறுப்புகள் சுஜூதினுடைய சஜதாவுடைய உறுப்புகள். இந்த 7 உறுப்புகளும் நரகத்திற்கு அல்லாஹ் ஹராமாக்கி விட்டான். நெற்றியும் மூக்கும் சுஜூதுடைய உறுப்புகள், 2 உள்ளங்கைகள், 2 முழங்கால்கள், 2 கால் பெரு விரல்கள் நிலத்திலே குத்தி வைக்கப்பட வேண்டும். இவற்றையெல்லாம் அங்கம் அங்கமாக எண்ணி எண்ணி சொல்ல வேண்டிய இடம் அல்ல. இருந்தாலும் சொல்லுவதற்காக இந்த இடத்திலே நான் சுருக்கமாக நினைவுபடுத்துகிறேன். ஒரு காலம் வரும், கதிரையிலே உட்கார்ந்து தொழக்கூடிய காலம் வரும். அதற்கு முன்னால் அல்லாஹ் தந்த இந்த ஆரோக்கியத்தை பயன்படுத்தி சுஜூதை கரெக்டாக நிலத்திலே செய்து கொள்ளுங்கள். உட்கார்ந்து தொழுகின்றவர்களிடத்திலே கேளுங்கள், அவருடைய கல்விலே அவர்களுடைய அழுகை சத்தத்தை உங்களால் கேட்க முடியாது. நிலத்திலே தலை வைத்து சுஜூது செய்ய முடியவில்லையே என்ற ஏக்கத்திலே அவர்களுடைய கல்பு உள்ளம் அழுகின்ற அழுகை சத்தம் எங்களுக்கு கேட்காது. ஒரு நாள் வருகிற போது நிச்சயமாக அதை அனுபவிக்கக்கூடியவற்றை அல்லாஹு தாலா தருவான். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையில் 4 இடங்களில் அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபார் பாவ மன்னிப்பு கேட்டார்கள். 4 இடத்திலே அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்டார்கள். முதலாவது தக்பீர் கட்டியவுடன் அல்லாஹும்ம பாஇத் பைனி வ பைன ஹதாயாய கமா பாஅத்த பைனல் மஷ்ரிகி வல் மக்ரிப். யா அல்லாஹ், பாவத்திலிருந்து என்னை நீ பாதுகாப்பாயா. அல்லாஹும்ம கிஸில்னி மின் ஹதாயாய கமா யுனக்க ஸௌபுல் அப்யது மின தனஸ். என் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவாயா. தொழுகையில் தக்பீர் கட்டியவுடன் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடினார்கள். இரண்டாவது, செய்த தவறுக்காக அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்கிறார்கள். தொழுகையிலே பாவ மன்னிப்பு கேட்க வேண்டிய முதலாவது சந்தர்ப்பம் இது. சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட துஆ இது. தொழுகையிலே இஸ்திக்ஃபார் பாவ மன்னிப்பு கேட்க வேண்டிய இரண்டாவது சந்தர்ப்பம் ருக்கூ. சுப்ஹானக அல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக் அல்லாஹும்மக்ஃபிர் லீ. இறைவா என்னை மன்னிப்பாயாக, யா அல்லாஹ் என்னை மன்னிப்பாயாக. ருக்கூஇலிருந்து அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு. சஹீஹ் முஸ்லிமிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பாவ மன்னிப்புக்கான மூன்றாவது பகுதி சுஜூத். சுப்ஹானக அல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக் அல்லாஹும்மக்ஃபிர் லீ. யா அல்லாஹ் உன்னிடத்திலே மன்னிப்பு கேட்கிறேன், என்னை மன்னிப்பாயாக. நான்காவது இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டிய பகுதி இரண்டு சுஜூதுகளுக்கு இடையில உட்காருகின்ற பகுதி. ரப்பி கிஃபிர்லி ரப்பி கிஃபிர்லி வர்ஹம்னி. யா அல்லாஹ் என்னை மன்னிப்பாயாக, என் பாவங்களை மன்னிப்பாயாக, எனக்கு ரஹ்மத் செய்வாயாக. இந்த நான்கு இடங்களிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்திக்ஃபார் பாவ மன்னிப்பு கேட்டதாக சஹீஹ் முஸ்லிமிலே இந்த துஆக்களை நாங்கள் பார்க்கலாம்.
ஆரம்பத்தில் நான் நினைவுபடுத்தினேன், 50 காலங்களாக அந்த துஆ தஸ்பீஹ் மாத்திரம்தான் தெரியும். மேலதிகமாக இவைகளை நாம் இதுவரைக்கும் மனப்பாடமாக்கவில்லையா? காலம் இருக்கிறது. கடந்த ரமலான்களைப் போல இந்த வருகின்ற ரமலானையும் நாங்கள் வீணாக்கிவிடக் கூடாது. இப்போது இந்த துஆக்களை தஸ்பீஹாத்துகளை பாடமாக்குங்கள் கண்ணியத்திற்குரியவர்களே. நாம் தொழுத முசல்லாவிலிருந்து எழுந்து செல்வதற்கு முன்னால் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நிலையிலே நாம் செல்ல வேண்டும் என்றால் இந்த துஆக்கள் அர்த்த புஷ்டியாக கருத்தாளமிக்க இந்த துஆக்கள் நாம் ஓதுகிற போது நிச்சயமாக எம்முடைய முகத்தில் அல்லாஹ் இந்த தொழுகை தூக்கி எறிய மாட்டார். எல்லாம் வல்ல ரஹ்மான் எம் அனைவருடைய பாவங்களை மன்னித்தருள்வானாக. யா அல்லாஹ், நம் அனைவருக்கும் நல்ல உடல் ஆரோக்கியத்தை தந்தல்வாயாக. ரமலானுடைய மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை தந்தல்வாயாக. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.